லண்டனில் உள்ள A N Ann அக்கா அவர்கள் வழங்கிய பத்தாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பில் அம்பாறை மாவட்டத்தில் இந்த அன்னதானம் இன்று வழங்கப்பட்டுள்ளது. இந்த அன்னதானத்தில் கலந்து கொண்ட மக்கள் தெரிவித்த கருத்துக்கள் எம் நெஞ்சை உருக வைத்ததாக காணப்பட்டிருந்தது. எனவே இந்த வேளையில் மீளவும் ஒருமுறை பத்தாயிரம் ரூபாய்களுக்கு அந்த அன்னதானத்தை வழங்கிய A N Ann அக்கா அவர்களுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அக்கா.
இந்த இல்லாத மக்களுக்கு நீங்கள் நன்றியாக உதவி செய்யணும். இந்த மக்களுக்கு நீங்கள் இந்த இந்த உதவி செய்கிற மிச்சம் நன்றியாக இருக்கும் எங்களுக்கு. இந்த நேரம் மிச்சம் சாப்பாடு பொறுப்பு, சாப்பாடு சாப்பிட இயலாது, உழைக்க போகிறாது, கஷ்டப்பட்ட கிராமம், தண்ணி இல்லை. இப்போ தண்ணி காசுக்கு தான் வாங்கி நாங்கள் பெருமாறுறோம். மிக உதவி செய்யணும். நன்றியாக.
தந்தானே தந்தானே எல்லாம் vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.